எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மிதுன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த ஆண்டிற்கான குரு பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரவு பத்து முப்பத்தி ஆறு மணிக்கு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்கிறது. மிருகசீரிடம் மூன்றாம் பாதத்தில் நிகழ்கிறது. இந்த பெயர்ச்சி மிதுனத்திற்கு ஜென்ம குருவாக வருகிறது. ஜென்ம குரு வனவாசம் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். பொன்னவன் குரு ராசி ஏறும்போது, அதாவது ஜென்ம குருவாக வரும்போது மனக்குழப்பம் இருக்கும். அதாவது இப்படி ஆகிடுமோ அல்லது அப்படி ஆகிடுமோ என்ற அந்த உணர்வு இருக்குமே தவிர, வனவாசம் சிறைவாசம் என்பதெல்லாம் ஜென்மத்தில் குரு வந்தா வருவதால் மட்டுமே நடப்பது அல்ல. அது வேறு சில கிரக அமைப்புகளை பொறுத்தது. ஜென்ம குரு காலகட்டத்தில் எந்த ஒரு முடிவெடுப்பதற்கு முன்பும் அனுபவசாலிகள் அல்லது நம்முடைய நலன் விரும்பிகள், குடும்ப பெரியோர்கள் என்று அவர்களிடம் ஆலோசனை பெற்று முறைப்படி செய்யும்போது அந்த நெகட்டிவான குழப்பங்கள் தீரும். ஜென்மம் ஏறும்போது குரு முக்கியமான இடங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது ராசிக்கு திரிகோணங்கள் மூன்று இருக்கும், ஒன்று ஐந்து ஒன்பது இல்லையா? அதில் ராசியில் அமர்ந்து திரிகோணத்தில் இரண்டு கோணங்கள் ஐந்து ஒன்பதை பார்ப்பார். அது மிக சிறிய மிக சிறந் சிறப்பான ஒரு அமைப்பு. அந்த வகையில் ஐந்தாம் பார்வை ஐந்தில் பதிவதால், ராசிக்கு ஐந்தில் பதிவதால் பூர்வ புண்ணியஸ்தானம் பலப்படுகிறது. இறையருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிட்டும். அதே போல் கலஸ்தரஸ்தானம் ஏழாம் பார்வையாக கலஸ்தரத்தை பார்த்து சிறப்படைய செய்கிறார். திருமண வயதை எட்டியவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் உருவாகும். காதல் திருமணங்கள் பெற்றோர்களின் ஒப்புதலோடு நிறைவேறும். அதே போல் ஒன்பதாம் பார்வையாக அந்த பாக்கியஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துவதால் தள்ளிப்போன எல்லா சுப நிகழ்ச்சிகளும் வரிசை கட்டி அரங்கேறும். தகப்பனார் வழியில் அனுகூலம் உண்டு. அதே போல் லக் ஃபேக்டர் ஆக்டிவேட் ஆகிடும். செல்லும் இடங்களெல்லாம் அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். சரி, ஜென்மத்தில் குரு இருக்கிறதுனால பரிகாரம் என்று கேட்டால், நம்முடைய பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு பரிசு பொருள் கொடுத்து ஆசி பெறுவது குருவினுடைய அந்த ஜென்ம குரு என்ற அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்கிறது. நன்றி.